theekkathir நேயர்களுக்கு வணக்கம். பீகார்ல இறந்த பாம்பு கிடந்த மதிய உணவை சாப்பிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மருத்துவமனையில உடல்நலக்குறைவால அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. சமையல் பணியாளர் இறந்த பாம்பை சாப்பாட்டுல இருந்து தூக்கி போட்டுட்டு அந்த உணவை மாணவர்களுக்கு பரிமாறினதுனாலதான் இந்த உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தேசிய மனித உரிமைகள் ஆணையம் தங்களுடைய அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. குழந்தைகளுக்கு அடுத்தடுத்து உடல்நலம் சரியில்லாம போறதுனால அங்க இருக்கக்கூடிய பெற்றோர்கள் சாலை மறியல்ல ஈடுபட்டிருக்காங்க. இதற்கு பிறகு நடந்த விசாரணையில தான் இந்த பாம்பு இறந்து கிடந்ததும் அதை தூக்கி போட்டுட்டு அந்த உணவு பரிமாறப்பட்டதும் தெரிய வந்திருக்கு. பீகார் மாநிலம் மொஹானா நகர்ல இருக்கக்கூடிய இந்த பள்ளியில கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு இந்த மதிய உணவு பரிமாறப்பட்டிருக்கலாம் அப்படின்னு தேசிய மனித உரிமைகள் ஆணையம் தங்களுடைய அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விசாரணைக்கு பிறகு இந்த குற்றம் உண்மை அப்படின்னு முழுமையா நிரூபிக்கப்பட்டுச்சு அப்படின்னா இது மாணவர்கள் மத்தியில மனித உரிமை மீறலாகக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையா மாறும் அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஒரு வாரத்திற்குள்ளாகவே மாணவர்களின் உடல்நிலை குறித்த அறிக்கையையும் இந்த முழு விசாரணை குறித்த அறிக்கையையும் தாக்கல் பண்ணி ஆகணும் அப்படின்னு மாநில அரசுக்கு தேசிய மனித உரிமைகள் ஆணையம் தங்களுடைய நோட்டீஸையும் விட்டிருக்காங்க. இந்த மதிய உணவு திட்டம் அப்படிங்கிறது பள்ளிக்கு வரக்கூடிய மாணவர்கள் பசியோட இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சென்னையில தான் முதல் முறையா தொடங்கப்பட்டுச்சு. உலக அளவுல நடைபெற்ற சிறப்பான திட்டங்கள்ல இந்த திட்டமும் ஒரு திட்டம் அப்படின்னு பேசப்பட்ட ஒரு திட்டம். ஆனா இந்த மதிய உணவு திட்டத்துல உணவின் தரம் குறைவா இருக்கு அப்படின்னு சமீப காலங்கள்ல நிறைய குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டே தான் இருக்கு. இதே மாதிரி தான் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாவது ஆண்டுல இதே பீகார்ல கிட்டத்தட்ட இருபத்தி மூணு மாணவர்கள் மதிய உணவுல பூச்சிக்கொல்லி மருந்து கலந்திருந்தது தெரியாம பரிமாறப்பட்டதுல இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் குறிப்பிடத்தக்கது. பொதுவாகவே மதிய உணவு திட்டத்துல அழுகி போன முட்டை இருக்கிறது, கெட்டு போன உணவு இருக்கிறது, புழுக்கள் விழுந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியான நிறைய குற்றச்சாட்டுகளை நம்ம பாக்குறோம். குழந்தைகளினுடைய உயிர் சம்பந்தப்பட்ட இந்த மதிய உணவு திட்டத்துல கவனக்குறைவா இல்லாம ஒவ்வொரு மாநில அரசுகளும் ரொம்பவே கவனத்தோட செயல்படணும்.